தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய எரிதணல் வாயிலாக அண்மையிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், நாமே பதிவு போட்டிருக்கிறோம். திருச்செந்தூர் நம்முடைய திருமுருகன் திருக்கோவில் குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்த கோரி நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களும் தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பி மணியரசனார் அவர்களும் இவர்களோடு தமிழ் பேரறிஞர் வாழுகின்ற மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ் அறிஞர் தக்கார் ஐயா மாக்சோ விக்டர் அவர்களும் கலந்து கொண்ட ஒரு சிறப்பு வாய்ந்த பேசுபொருளாகக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்று திருச்செந்தூரில். அது சிறப்புக்குரிய பொதுக்கூட்டம், வரவேற்க தகுந்த பாராட்டத்தகுந்த பேசுபொருளாகக்கூடிய பொதுக்கூட்டம் என்பதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அடுத்த நாளே திருச்செந்தூருக்கு தெற்கு பகுதிக்கு பெரியதாலையில போய் பனை மரத்தில் ஏறி கல்லை இறக்கி குடிக்க வைத்து மக்களை பெண்கள் உட்பட மகிழ்ந்து கூத்தடித்ததுதான் பெரும் கேலிக்குரிய, கிண்டலுக்குரிய, நக்கலுக்குரிய, நையாண்டிக்குரிய செய்தியாக மாறி பேசு பொருளானது. ஆக தமிழில் வழிபாடு குடமுழுக்கு என்பது அதிலே கரைந்து போய்விட்டது. அதாவது இந்த நிகழ்வை மிக கடுமையாக எதிர்த்து கண்டனம் தெரிவித்த, தடுக்காத காவல்துறை ஏன் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று கேட்ட புதிய தமிழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீது இந்த நாம் தமிழர் தம்பிகள் என்று சொல்லக்கூடிய அந்த கைத்தட்டல் குஞ்சுகள் விழுந்து பரண்டுகிற அந்த பரண்டு இருக்கு பாருங்க, சகிக்க முடியாது. புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களோடு பெரிய கருத்து வேறுபாடு எனக்கு உண்டு, முரண்பாடுகள் நிரம்ப உண்டு. அவரை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து கொடியங்குளம் நிகழ்வை ஒட்டி அந்த செய்தியை முதல் முதலில் வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்திய தமிழன் என்ற முறையிலே பதினோராவது நாள் தான் போக முடிந்தது. அப்பொழுதுதான் நகர பேருந்து முதல் முதலாக அந்த கலவர சூழலில் போனது. அந்த நகர பேருந்தில் போனேன். அன்றைக்கு தான் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் கொடியங்குளம் மக்கள் நலம் சார்ந்த ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்திலே தொடுத்து, அன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை இல்லை, மாண்புமிகு உயர்நீதிமன்ற சென்னை, சென்னையிலே தொடுத்து ஒரு நல்ல தீர்ப்பை வாங்கி கொண்டு இருபது இருபத்தி ஐந்து வாகனங்களை முதல் முதலாக தேவேந்திரகுல வேளாளர் சமூக கூட்டமைப்பின் தலைவராக, ஒருங்கிணைப்பாளராக அந்த ஊருக்கு வந்தார். வந்தன்றைக்கு மாலையில ஒரே நிகழ்வுல ரெண்டு பேரும் கலந்து கொண்டும் அது வேறு செய்தி. ஆனால் அது தொடர்பாக அந்த தொண்ணூத்தி ஐந்து களக்காடு அண்ணல் அம்பேத்கர் சிலை உடைப்பில் தொடங்கிய சமூக மோதல்கள் பிறகு மிகப்பெரிய கலவரங்களாக ரெண்டு ஆண்டு ரெண்டரை ஆண்டுகள் நீடித்தது. அந்த காலகட்டத்திலே இந்த அன்றைக்கு ஒடுக்கப்பட்டோர் என்று சொல்லக்கூடிய இந்த தேவேந்திரகுல சமூக மக்களை அரசியல் அடிப்படையில் தட்டி எழுப்புவதற்கு வடக்கே வன்னியகுல தமிழர்களுக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கிடைத்தது போல தென் தமிழ்நாட்டிற்கு மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி கிடைத்திருக்கிறார் என்ற அடிப்படையில் மிகப்பெரிய அரசியல் வேலைகள் செய்தோம். அதிலே அவருடைய அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருக்கிறோமே தவிர அவருடைய எல்லா அரசியல் நிலைப்பாடுகளையும் நாம் ஆதரித்ததில்லை. குறிப்பாக இந்துத்துவ ஆற்றல்களை அவர் ஆதரித்து நிற்பது, தழுவி நிற்பது, பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் காட்டுவது நமக்கு துளியும் உடன்பாடில்லை, முரண்பாடு. அதே போல மருத்துவ நுழைவுத் தேர்வு, அதை சொன்னால்தான் மக்களுக்கு எளிதாக விளங்கும். நீட் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ நுழைவுத் தேர்வை தேவை என்று புதிய தமிழக கட்சியோட நிலைப்பாட்டை நாம் ஆதரிக்க முடியாது, முரண்பாடு. இப்படி எண்ணற்ற வகையிலே முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் நிரம்ப உண்டு. அதே நேரத்திலே மாஞ்சோலை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலையிலே இன்னைக்கு பனிரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு ஓரளவு ஒரு வளமான நலமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்பு அவர்கள் கொத்தடிமைகளாக இருந்த நிலையில் அந்த மக்களை முழுமையாக விடுதலை செய்த அந்த வரலாறு என்றால், இன்றைக்கு ஐநூறு ரூபாயிலிருந்து எழுநூறு ரூபாய் வரை நாட்கூலி, அதாவது ஒரு நாள் ஊதியம் இந்த பனிரெண்டு லட்சம் தமிழர்களும், அதிலே இந்திய வம்சாவளி தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய இலங்கை மலையகத்திலிருந்து நாடற்றவர்களாக சாஸ்திரி ஸ்ரீமோவா உடன்படிக்கை அடிப்படையிலே வெளியேற்றப்பட்ட தமிழர்களும் ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கும். இந்த பனிரெண்டு லட்சம் தமிழர்களும் இன்றைக்கு ஐநூறு முதல் எழுநூறு வரை ஊதியம் பெறுகிறார்கள் என்றால் அதற்கு அடித்தளமிட்டு கொடுத்தவர் புதிய தமிழகத்தின் தலைவர் ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி என்றால் மிக இல்லை. அதை ஆதரிப்போமா எதிர்ப்போமா? அந்த அடிப்படையிலே தான் மாஞ்சோலையிலே ஐநூறு ஐநூத்தி ஒன்பது குடும்பங்களை பாதுகாப்பதற்கு லட்சக்கணக்கிலே சொந்த பணத்தை செலவிட்டு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் டெல்லி வரை போய் போராடி கொண்டிருக்கிறார். என்னால போராட முடியாது, மாஞ்சோலை வனப்பகுதிக்குள்ளே போக முடியாது. ஆனாலும் அவர் எடுக்கிற அந்த நிலைப்பாட்டை எல்லோரும் செந்தமிழன் சீமான் ஆதரிக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறோம். ஆனா ஆதரிக்கல. மாறாக நாம் தமிழர் கட்சி மாஞ்சோலை மக்களை ஏன் இவர் பனையிலே ஏறி கல்லை சட்ட விரோதமா இறக்கிற என் தம்பி சீமான் இந்த மாஞ்சோலை மலையில ஏற வேண்டியதானே?
கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் மலையில அவர் நடந்து வர்றார், என்னால் அவர் கூட நடக்க முடியல. நான்கு பகுதிகளுக்கும் சென்று நான்கு பகுதி மக்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து உங்களுடைய வாழ்வுரிமை இங்கு நிலைநாட்டுவது புதிய தமிழகத்தின் கடமை என்று அவர்களுக்கு எல்லா வகையான துணிச்சலை முட்டிவிட்டு வந்தார் என்றால் அது என்னால முடியாது. அப்படி செய்கிறவர்கள் யாரா இருந்தா நமக்கு என்ன, அவர் பின்னால் நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை என்ற அடிப்படையிலே மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களை மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பான அந்த விவகாரத்தில் ஆதரித்தோம். இன்றைக்கு அவர் தமிழர் இல்லை, தெலுங்கர். ஏன் இன்றைக்கு தான் உங்களுக்கு தெரியுதா? இதுக்கு முன்னால தெரியலையா? கொம்பன் படத்துல என்ன சொன்னீங்க? செந்தமிழ சீமான் அவர்கள் செய்தி இருக்கு, ஆவணம் இருக்கு. கொம்பன் படத்துல தமிழர்கள் எடுக்கக்கூடிய திரைப்படங்களில், குறிப்பாக திரை உலகத்தில் தமிழர்கள் மேலோங்கி வரும்போது ஒரு நல்ல தமிழரான அண்ணன் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் தமிழர்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்று சீமான் சொன்னாரா இல்லையா? அன்றைக்கு மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் நல்ல தமிழராக என் தம்பி சீமானுக்கு தென்பட்டிருக்கிறார், தெரிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எடுத்து அதற்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் புதிய தமிழக கட்சியின் தலைவர். அவரையே சமூகத்தின் அடிப்படையிலே, மொழியின் அடிப்படையிலே இந்த விவகாரத்தில் இழிவுபடுத்த வேண்டிய தேவை என்ன வந்தது? ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு காலகட்டத்திலே இதே நீங்க பெரியதாலையில கல் இறக்குனீங்களா, இதே பகுதி திசைன்வல்ல இருந்து திருச்செந்தூர் வரை டாடா டைட்டானிக் தொழிற்சாலைக்காக பத்தாயிரம் ஏக்கர் தேரி காட்டு பகுதியை, செம்மண் பகுதியை, தமிழர் நிலப்பகுதியை ஐயா கலைஞர் அவர்கள் ரத்தன் டாட்டாவை அழைத்து கொடுத்த போது எல்லா தலைவர்களும் வந்து தலையிட்டாங்க, தங்கள் தங்கள் கருத்துக்களை சொன்னாங்க. ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்க கூடாதுன்னு சொன்ன மூணே பேரு தமிழர் போராளி மருத்துவர் ஐயாவும் ஐயா பழ நெடுமாறன் நான். அதே போல அதற்கு எதிராக அங்க வாழ்ந்தவர்கள் யார் தம்பி? இன்னைக்கு அவர் சொல்றீங்கல்ல, மொழி அடிப்படையில் அவர் தமிழரா தெலுங்கரா என்று கதை கதையாக சுருள் விட்டு கொண்டிருக்கிறீங்கல்ல, அங்கே வாழக்கூடிய மக்கள் யார்? அந்த டைட்டானிக் தொழிற்சாலையால் பாதிக்கப்படக்கூடிய பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் எந்த தமிழ் குடியை சார்ந்த குடும்பங்கள் தெரியுமா? இந்த நாம் தமிழர் குஞ்சுகளுக்கு பிஞ்சுகளுக்கு எல்லாம் பச்சை தமிழ் சமுதாயமான நாடார் சமுதாய மக்கள் தான். அந்த போராட்டத்திலே டைட்டானிக் தொழிற்சாலை எதிர்த்து ஒரு அடி மண்ணை கூட ரத்தன் டாட்டாவுக்கு கொடுக்கக்கூடாது என்று களமாடி சிறைக்கு சென்ற ஒரு தலைவர் தமிழகத்திலே உண்டு என்றால் நான் கூட இல்லை. அது புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி ஒருவரே என்பதை அருள்கொண்டு சீமான் நினைவில் கொள்ளுங்க. ஈழத் தமிழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு முன்பு, அதுக்கு முன்பே மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரா எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் இருந்தார் என்பது மாறுபட்ட கருத்துல திராவிடர் கழக தொண்டரா இருந்தார். ஆனால் அவர் இளமையிலே ஒரு பெரிய மார்க்சியவாதி, நக்சல் பாரி இயக்கம் என்ற அந்த அமைப்புகளோடு நெருக்கமான தொடர்பு உள்ளவர் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டவர்.
மக்கள் யுத்த குழு, அந்த குழுவோடு தொடர்புடையவர். ஆக அவருடைய இளமை காலத்திலே படிக்கிற பொழுதே சிறந்த மார்க்சியவாதி. மார்க்சியவாதிக்கு மொழி எது, இனம் எது, நாடு எது, நிலம் எது, அந்த அடிப்படையிலே அதே நேரத்திலே அடக்குமுறை ஒடுக்குமுறை எந்த பகுதி மக்களுக்கு இருந்தாலும் அங்கே நின்று களமாடி அந்த மக்களை வெல்ல வைப்பது, விழிப்புணர்வு அடை செய்வது, அவர்களுக்கான அந்த புரட்சிகர நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாகசூட வைப்பது தானே ஒரு மார்க்சியவாதியினுடைய கடமை. அந்த அடிப்படையில செய்தார். தென் மாவட்டங்களில் வந்து அவர் வந்த பிறகுதானே அரசியல் விழிப்புணர்வு. தொண்ணூத்தி ஒண்ணில் ஈழ விடுதலை போராட்டத்தில் முழுமையான ஆதரவாளர், தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனை அவர் சந்தித்து பலமுறை பேசியிருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் உண்டு. அது வேறு விவகாரம். அதே நேரத்துல விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு தடை விதித்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு போரில் காயம்பட்ட, அதிலேயும் இந்திய படைத்துறையினோடு மோதுகிற சண்டையிலே காயம்பட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட புலிகளை தன்னுடைய சொந்த மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை அளித்தவர் புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி. அன்றைக்கு புதிய தமிழக கட்சியே கிடையாது. ஒரு மார்க்சியவாதியாக, ஒரு புரட்சிகர தோழராக, புரட்சிகர இயக்கங்களுக்கு ஆதரவு தரக்கூடியவராக, அவர்களுக்கு ஆதரவாக கருத்து களத்திலே போராடக்கூடியவராக ஒரு தமிழனாக நின்ற அன்றைக்கு செய்தார். காவல்துறை போனது, மாவட்ட ஆட்சியர் போனார், அவருடைய அந்த மருத்துவமனை முற்றுகையிட்டு கைது செய்வதற்கு. அந்த இடத்திலே துணிச்சலாக சொன்னார், நான் ஒரு மருத்துவன் என்ற முறையிலே ஒவ்வொரு உயிரையும் உடலையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. அரசியல் சட்டம் எனக்கு வழிவகுக்கிறது, உள்ளே யாரும் நுழையக்கூடாது. எதிர்த்து நின்று களமாடி வந்த காவல்துறையினரே தன்னுடைய மருத்துவமனையிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு கருத்து யுத்தத்தை நடத்தியவர் என்பதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது நீங்க சொல்றீங்க, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை காலகட்டம் விடுதலை புலிகளை தொடர்ந்து ஆதரிப்பார், ஆதரித்து பேசியிருக்கிறார். உலகத் தமிழர் மாநாடு போட்டார். தமிழீழம் அடைவதற்கு இந்தியாவிலே துப்பாக்கி ஏந்தி போராட தயார் என்று அறைகூவல் விடுத்தவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி. அது மட்டும் இல்லாமல் இதே மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் போது தமிழகம் கொதித்து எழுந்தது, உலகத் தமிழர்கள் கொதித்து எழுந்தினார்கள், உலக நாடுகள் முழுவதும் போராட்டம். சென்னையில எழும்பூர்ல நானே தகராறு, ரெண்டு சிங்களவனை பிடிச்சு அடிச்சிட்டோம். அந்த புத்த விகார் பக்கத்துல எதிர்த்தால விடுதியில தங்கியிருந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலே. அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மாநில கொள்கை விளக்க அணி தலைவராக இருந்தேன். சிக்கிக்கொள்ள கூட ஐயா கூட சொன்னாரு, இது என்கிட்ட சொல்லிட்டு செய்ய வேண்டியதானேன்னு தமிழர் பொருள் மருத்துவர் ஐயா கூட என்கிட்ட கேட்டாரு. ரெண்டு சிங்களவனா நாங்க நாலு ரெண்டு பேர் பிடிச்ச அடிச்சு அடியில துண்டகானு துணியகானு ஓடனா. காவல்துறை வந்தது. அந்த நேரத்தில் எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க அதில் என் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில பொறுப்பில் இருந்ததுனால என் மீது அன்றைக்கு அந்த திராவிட திராவிட மாடல் ஆட்சி தான், ஐயா கலைஞர் மு கருணாநிதி தான் நாடகம் ஆடிய ஐயா கலைஞர் மு கருணாநிதி தான் முதலமைச்சர், தடுக்கவில்லை, எங்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே நேரத்திலே தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத மிகப்பெரிய போராட்டத்தை புதிய தமிழகம் கட்சி எங்க தமிழ்நாட்டில் இல்ல, டெல்லி தூதரகத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் காந்தி ஜெயந்தி இரண்டாம் நாள் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சியை முன்னெடுத்து தூதரகம் அடித்து நொறுக்கப்பட்டது. புதிய தமிழக கட்சியுடைய தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி தலைமையிலே இன்றைக்கும் இந்த வழக்கு இருக்கிறது. நம்முடைய நெல்லையிலிருந்து தம்பி கண்மணி மாவீரன், நம்முடைய தென்கல சிவகுமார், இப்படி பல பேர் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் மீது இன்றைக்கும் வழக்கு இருக்கிறது. டெல்லி காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்றைக்கு கல்லை இறக்கியது சட்டப்படி குற்றம். மக்களை மீண்டும் மீண்டும் குடிகார தமிழர்களாக தள்ளக்கூடாது, நல்ல தமிழ்நாட்டை குடிகார நாடாக மாற்றக்கூடாது, பெண்களை குடிக்க வைத்து கும்மாளம் அடிக்கக்கூடாது, அரசியல் அநாகரிகத்தை மேடையிலே அரங்கேற்றக்கூடாது என்று ஒரு மருத்துவர் என்ற முறையிலே தமிழ் இனத்துக்கு நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கு வாய் நாடி வாய்ப்பை செயல் என்கின்ற திருக்குறளுக்கு இலக்கணமாக நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை இந்த மாதிரி இழிவுபடுத்துறீங்களே, ஏளனப்படுத்துறீங்களே. மருத்துவர்களா இருந்து தங்களுடைய கடமைகளை செய்யறாங்க. ஏற்கனவே முழுமையான மதுவிலக்கு கோரி போராடி கொண்டிருக்கிறாங்க. தமிழின போராளி மருத்துவர் ஐயா கூட நானே போராடி இருக்கிறேன். பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்தாரு, கூட்டணி கட்சி ஆட்சியிலே முன்னெடுத்தாரு. அதே போல புதிய தமிழக கட்சி மிகப்பெரிய பரப்புரை செய்தது, வெளியீடுகளை போட்டது, மாநாடுகளை போட்டது. அந்த அடிப்படையிலே அவரை எதிர்கொள்ளாம இழிவுபடுத்துகிற, ஏளனப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற செயலில் ஈடுபட்டால் அத்தனையும் உங்களுக்கு மீண்டும் உங்கள் பக்கமே திரும்பும் என்கின்ற எச்சரிக்கை மணியை அடித்து யாராக இருந்தாலும் சரிதான் கருத்துக்களை சொல்லுங்க. ரவீந்திரன் துரைசாமி என்ன செய்யறாரு? அவர் நாடார் அரசியல தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சியோடு உங்களை இணைத்து விட வேண்டும் கூட்டணிக்கு முயற்சி செய்கிறாரா இல்லையா? அந்த அடிப்படையில் நிர்மலா சீதாராமனை சந்திச்சீங்க. உழவர் பாசறையிலிருந்து வெட்கம் இல்லாம கல்ல இறக்குறீங்களே, உழவர் அமைப்பு வேளாண்மைக்கும் பனை தொழிலுக்கும் என்ன தொடர்பு சொல்லுங்க பார்ப்போம். பனை வளர்ப்பது, பதனி இறக்குவது, நொங்கு வெட்டுவது, ஓலை வெட்டுவது, கருக்கு அறுப்பது, அவனி கிழிப்பது, கட்டில் பின்னுவது, பனையிலால் வரக்கூடிய அத்தனை பொருட்களை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிற அந்த தொழில் உயர்ந்த தொழில், நம்ம மறுப்பதற்கில்லை. ஆனால் வேளாண்மைக்கு அதுக்கு என்ன தொடர்பு? விவசாயத்திற்கு அதுக்கு என்ன தொடர்பு? பனையேறி என்றுதான் சொல்வார்கள், நான் சொல்லல. நீங்கள் தெய்வமாக வழங்குகிற மறைந்த தலைவர் ஐயா முத்துராமலிங்கனார் சொல்லியிருக்காரு பனையேறி. யார் என்ன இல்லை, பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பல கூட்டங்கள்ல நேரில் கேட்டவர்கள் என்னிடம் சொல்லிய செய்தி யாருன்னா பிறகு நான் சொல்றேன். அப்படி பனையேறுகிற தொழிலை ஏன் தம்பி, நான் கூட இன்றைக்கு அந்த தொழிலை மரபு சார்ந்த தமிழர் குடிகளின் தொன்மை தொழிலான பனையேறுகிற தொழில் அடிப்படையிலே வரக்கூடிய அந்த பனைநார் கட்டிலை இன்றைக்கும் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். என் வீட்டில் வந்து பாருங்க, மூன்று பிள்ளைகள் வீட்டிலையும் பனைநார் கட்டில் இன்றைக்கும் கிடக்கு. உங்க வீட்டில் கிடக்கா? அரணியூர்லயே அந்த கட்டில் இல்லையே, கொச்சக்கயிறு கட்டில் இருந்தது. அப்படி பனை தொழிலை பாதுகாக்க எல்லா தமிழரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அதில் மாறுபட்ட கருத்தலை பதனி இறக்கலாம், கருப்பட்டி காய்ச்சலாம், நொங்கை பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். பனையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மக்களுக்கு பயன்படக்கூடிய பொருளாக இருக்கிறது. இது தொடர்பாக மிகப்பெரிய ஒரு திட்ட அறிக்கையை இலக்கிய செல்வர் மறைந்த ஐயா குமரி அனந்தன் அவர் பனை வாரிய தலைவராக இருக்கும்போது உருவாக்கி வைத்திருக்கிறார். ஒரு கையெழுத்து பெறுவதற்காக அவரை நான் சந்தித்த பொழுது பக்கம் பக்கமாக காட்டினார். முழுமையான மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு இந்த பனை வாரியத்தின் மூலம் ஆண்டுக்கு அன்றைக்கு இரண்டாயிரத்தி எட்டுல பதினையாயிரம் கோடி வருவாயை ஈட்ட முடியும் வேணரசு என்று என்கிட்ட சொன்னார். அதனால்தான் மருத்துவர் ஐயாட்ட பெயர் சொன்னேன். அவர் அடுத்த போராட்டத்தை கடைசியாக நான் கலந்து கொண்ட முழுமையான மதுவிலக்கு கோரிய போராட்டத்திற்கு குமரி அனந்தனை அழைத்தார். வந்து எங்களோடு முழக்கமிட்டார். அப்படி இருக்கும்போது கல் இறக்குவது சட்டப்படி குற்றம். நீங்க பனையில ஏறுனீங்க, உங்களுக்கு பனை ஏற தெரியாது, ஏறி பழக்கம் இல்லை, ஏணி கட்டிக்கிட்டு ஏறினீங்க, சரி கொண்டையில ஏறி கல்லை இறக்குனீங்க, அது அந்த பனை மரத்து கல்லு தானா அடுத்த பனை மரத்து கல்லு தானான்னு தெரியல. இருந்தாலும் அப்படி ஒரு தலைவன் செய்யக்கூடிய செயலா இது? முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்கள் உங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். அதுல ஒரு சிறிய விபத்து நடந்தது என்றால் யார் பொறுப்பேற்பது? அதையும் தாண்டி நம்முடைய அக்கா தங்கைகளை பட்டை பிடிக்க சொல்லி கல்லை கொடுத்து அவர்கள் பிடிக்க சொல்லி ஆட்டம் போடுகிறீர்களே, இது எந்த வகையிலே அரசியல் பண்பாடு நாகரிகம் மரபு என்பதை என் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். மதுவிலக்கு கொள்கையை முழுமையாக நடைமுறைப்படுத்த கோரி, கல் வந்து உணவல்ல, அது போதை பொருள்தான், அதை மீண்டும் கொண்டு வரக்கூடாது, அதை வைத்தே இந்த மதுபான கடைகளை தொடரட்டும் என்று கல்லை வர இறக்கி விடுற, கல்லு குடிக்கும் குடிச்சிட்டு போறான், டாஸ்மாக்ல வாங்குறோம் அங்க குடிச்சிட்டு போறான் என்று இந்த தமிழ் இன பகை அரசாக இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து மதுபான கடைகளை நடத்துவதற்கு இந்த கல் இறக்கிற போராட்டம் ஊக்கமளித்து விடும், ஆக்கமளித்து விடும் என்கின்ற மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சொல்கிற புதிய தமிழக கட்சியின் தலைவர் மருத்துவர் ஐயா மதிப்பிற்குரிய கிருஷ்ணசாமி அவர்களை விமர்சனம் செய்வதை கைவிட்டு விட்டு ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் இறங்க வேண்டும் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.